Hi friends, welcome to our channel. அப்படி நாங்கள் வந்து ஹரியானாவில் வந்து சேர்ந்துட்டோம். இங்கே வந்தப்போ என்ன வீடியோ எடுக்கணுமா இருந்து அவ்வளோ மோசமாக இருந்து வீடு. இங்கே என்னென்னு தெரியுமா, மணல் நல்ல மணல் பிரதேசமானது கொண்டே இங்கே காற்று நல்லா அடிச்சிருக்கு. அப்புறம் மொத்த மணல் மண் பொடி மண் ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே எல்லாம் ஆகி துணியில் பாத்திரம் அங்கே வெளியே இருந்த துணி பாத்திரம் அதில் எல்லாம் ஆச்சு. க்ளீன் பண்ணக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. ஏன்னா இங்கே கிளைமேட்டு ரொம்ப சூடு, சூடுன்னா நமக்கு சகிச்ச பற்றாத அளவுக்கு ரொம்ப ஹீட்டு. அப்போது அதில் கூட க்ளீனும் கூட பண்ணும்போது பயங்கரமாக நமக்கு முடியாது, முடியாமல் ஆகும். ஒன்று நம்ம கிளைமேட்டு செட் ஆகணும் இல்லை, நம்ம டக்குன்னு வேறொரு கிளைமேட்லேருந்து இன்னொரு கிளைமேட்டுக்கு வரும்போது உடம்பு சரியில்லாமல் ஆகும். அப்போ அதை செட் ஆகக்கும் டைம் எடுக்கும். அப்போது வீடு க்ளீன் பண்ணி பண்ண ஐயோ நான் அது என்ன சொல்ல, வீடியோவில் எடுக்கணும்னு பின் நினச்சேன். அப்போ அது வீடியோ எடுத்தால் ரொம்ப லேட் ஆகும், நம்ம ஒவ்வொரு வேலையை அதை செய்து க்ளீன் பண்ணக்கு. அதுകൊண்டு நான் வீடியோ எடுக்கலை. அப்போ இப்போ ஒரு விதம் எல்லாத்தையும் ஒதுக்கி ரொம்ப ஒன்றும் அப்படியே கரெக்டாக அப்படியே ரொம்ப எல்லாம் செட் ஆச்சுன்னு சொல்ல முடியாது. ஒரு விதம் எல்லாம் செட்டாக்கி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக துணி எல்லாம் எல்லா துணியிலுமே அது மண் பொடி மண் நிறைய அப்படி என்னதெல்லாம் நிறைய அப்படி படர் படர்ந்துருந்து அதை ஒவ்வொன்றும் கொஞ்சம் கொஞ்சமாக இனி நனைச்செடுக்கணும். அதுபோல் பாத்திரம் அதுபோல் எல்லா பாத்திரத்துலேயும் அப்படி நல்லாவே இருக்குது. இங்கே அவ்வளோ சூடு. எல்லா பாத்திரத்துலேயும் பொடி மண்ணாக இருந்து அதெல்லாம் க்ளீன் பண்ணினேன். என்ன ஒரு சங்கடமான விஷயம்னு பார்த்திங்கன்னா, ஏன்னா செடி எல்லாம் கரிஞ்சு ரொம்ப கரிஞ்சு போய் நின்று. நான் என்ன குறைய செடிகளெல்லாம் கீழே ஒரு வீட்டில் கொடுத்து தண்ணி வீற்ற சொல்லிட்டு இருந்தேன். அவங்க தண்ணி வீற்றுனாங்களான்னு தெரியல, அதுலேயும் நிறைய கரிஞ்சு நிற்கும். எனக்கு ஒரு ரெண்டு மூணு செடியெல்லாம் சுத்தமாக கரிஞ்சு நிற்கி. தண்ணி வீற்றி இருப்பினும் எங்களோட சூடு அவ்வளோ சூடு, அந்த சூடுலேயே அது மொத்தமாக கரிஞ்சே நிற்கி. மணி பிளான்ட் அதெல்லாம் நான் நேரமே வீடியோவில் காட்டியிருப்பேன். நல்லா கொழு கொழுன்னு மற்ற தூக்கி விட்டுருந்தேன் தூக்கு சட்டியில், நல்லா கொழு கொழுன்னு நின்று அந்த மணி பிளான்ட் எல்லாமே கரிஞ்சு கரிஞ்சு போச்சு. அடுத்து வீட்டுக்குள்ளே தண்ணியில் குறைய செடி வச்சுருந்தேன். அதுவும் மணி பிளான்ட்டு, லக்கி பிளா லக்கி பேம்பு இதெல்லாம் வச்சுருந்தேன். அதில் வீடியோ இட்டிருப்பேன். அதுவும் எல்லாம் கரிஞ்சே நிற்கி. நான் காட்டிடுறேன் இப்போ. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு லக்கி பேம்பு எப்படி நிற்கணும். இலை எல்லாம் கரிஞ்சு போய் அவ்வளோ ஹீட்டு இங்கே இலையெல்லாம் கரிஞ்சு போய் இப்போ வந்த பிறகு நாங்கள் தண்ணி விட்டது இது. இங்கே பாருங்கள், அதுக்கு மூடெல்லாம் உணங்கி ரொம்ப உணங்கி போச்சு. இனி இது தேறாது. சும்மா எங்கெல்லாம் தண்ணி விட்டு பார்த்தோம் இலை ஃபுல்லாக அப்படியே கரிஞ்சு அப்படியே நிற்கி. பச்சை அதுக்கு பச்சை கலரில் நின்று அப்படியே கரிஞ்சிருக்கு. அவ்வளோ கரிஞ்சு மூடு ஃபுல்லாக உணங்கி அப்படி இருக்குது. நல்லா கொழு கொழுன்னு வந்துட்டு இருந்ததாக இருந்து ரொம்ப கஷ்டமாக போச்சு.
வீட்டுக்குள்ளே ஒரே ஒரு செடி வச்சுருந்தான், காட்டுறேன் இப்போ. இதுவும் வந்து நான் நேரமே வீடியோவில் காட்டியிருப்பேன். இதில் இது மட்டும் வந்து படாமல் மீதி வலி இலை எல்லாம் தொலைஞ்சு சின்ன குட்டி இலை மட்டும் ரெண்டு ரெண்டு இலை நிற்கி. தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்து இப்போ வந்த பிறகு நாங்கள் தண்ணி விட்டது. இதில் இங்கே பாருங்க, இது மட்டும்தான் வீட்டுக்குள்ளே நின்ன இலை படாமல் நிற்கிது, மீதி எல்லாம் பட்டு. இப்போ நான் வெளியே வந்து செடியை காட்டுதேன். நான் கீழே வீட்டில் கொடுத்துருந்தேன்னு சொன்னேன்ல, இதாக இருக்கு நான் செடியெல்லாம். இந்த மணி பிளான்ட்டை பாருங்கள், இதாக இருக்குது. அப்படியே கரிஞ்சு போய் நிற்கி. கம்பு நல்லா ஒன்றில் வந்து கம்பு பச்சை கலரில் நிற்கி, ஒன்றில் சுத்தமாக உணங்கியே நிற்கி. ஒரு வேளை தேறினாலும் தேறும். தண்டு வந்து பச்சை கலரில் இருக்குது உண்டு. இங்கே வந்து ஒன்று ரெண்டு செடி அதுவும் நல்லா கொழு கொழுன்னு வீட்டுக்குள்ளே இருந்தது, அதையும் வந்து வெளியில் வச்சு அதுவும் பட்டு போயிருக்கு. அவ்வளோ ஹீட்டு. என்ன பண்ண, ஸ்னேக் பிளான்ட்டு நல்லா நிற்கி. ஸ்னே எனக்கு தெரிஞ்ச ஸ்னேக் பிளான்ட் எல்லாம் டெசர்ட்டில் தான் நிற்குமா இருக்குது, அது வந்து நல்லாவே நிற்கி. மீதி எல்லாம் எனக்கு செடியெல்லாம் போச்சு, அவ்வளோ ஹீட்டு. செடியெல்லாம் பார்த்தீங்களா, எல்லாம் கரிஞ்சு போய் தண்ணி தண்ணி இல்லாமல் குறைய தண்ணி வீத்தி இந்த எங்களை சூடு கொண்டு வ இது கரிஞ்சு போயிருக்கு. எல்லா செடியும் பட்டு. வெளியில் കുറച്ച് அலோவேரா வச்சுருந்தேன், அதுவும் ஒரு மாதிரி பட்டு நிற்கும். ஆனால் அலோவேரா செடி தேறி வரும். இதுக்கு முன்னே நான் வச்சுட்டு போயிட்டுண்டு. கொஞ்சம் பச்சைப்பாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி விட்டு அது கரெக்டாக நல்லா இதாக வரும். மீதி நான் மண் மணி பிளான்ட்டு லக்கி பாம்பு இதொன்று இனி தெளுக்காதுன்னு நினைக்கேன். அப்போது இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போகும்போது நம்மளை வீட்டில் உள்ள இது போலത്തെ எல்லாம் நமக்கு நமக்கு என்ன சொல்ல, நம்ம நல்லா தண்ணியெல்லாம் விட்டு நல்லா இதாட்டு வளர்த்து வைப்போமா, பிறகு நம்ம வரும்போது அது வந்து பட்டு போயிருக்கும். என்ன பண்ண, இங்கே ரொம்ப சூடாக இருக்கா, அதுகொண்டு இன்னும் மார்க்கெட்டுக்கு போய் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தான். ஃப்ரூட்ஸு நான் ஃப்ரூட்ஸ் நல்லா சாப்பிடணும் இந்த சூடில். இங்கே litchi சீசன், இப்போ லிச்சிக்கு சீசனாக இருக்குது. காட்டுதேன் நான் இப்போ. இங்கே பாருங்க litchi. இது ஒரு கொத்து இப்படி ஒரு கொத்தாக நம்ம வாங்கணும், ஒரு கொத்தாட்டு இப்படி கெட்டி வச்சிருக்கணும். அப்போ இங்கே இப்போ லிச்சிக்கு சீசன் ஆனதுண்டு எங்கே பார்த்தாலும் லிச்சியாக இருக்குது. litchi அடுத்து மாம்பழம் இருக்குது. பின்ன என்ன வாங்கினா தண்ணி மத்தங்க. இங்கே ரொம்ப ஹீட்டாக ஏன்னா எப்படி வேர்க்குதுன்னு பாருங்க. தண்ணி மத்தங்க வாங்கினா எப்போ நமக்கு தண்ணி குடிச்சுட்டே இருக்கணும், அவ்வளோ சூடு. இப்போ மாங்காய் காட்டுதானே, இங்கே பாருங்க, இந்த ஷேப்பில் இருக்கும். ஆனால் இது இந்த இந்த மாங்காய் தான் இங்கே எல்லோரும் வாங்கணும். பயங்கர டேஸ்ட் இது, புளிப்பே சுத்தமாக இருக்காது. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது இப்போ இங்கே சீசன் போயின்னு இருக்கு. நல்ல இனிப்பாக இருக்கும், நல்ல இனிப்பு. அப்போ இந்த மாங்காய் வாங்கினா மாங்காய் இதில் லிச்சியும் இருக்குன்னு நினைக்கிறேன். litchi ஒன்று ரெண்டு கிடக்கு.
வந்து குறைய காய்கறிகள் வாங்கினா எப்படி வேர்க்குதுன்னு வருங்க, எனக்கு அவ்வளோ சூடாக இருக்குங்க. அப்படி இங்கே வந்து ஒரு வித செட்டாக எப்படி வாரோம். இனி இப்போ அஞ்சு மணிக்கு தண்ணி வரும், தண்ணி பிடிக்கணும் எனக்கு. கூலரில் எல்லாம் விடாக்கு தண்ணி பிடிக்கணும். அப்போது இனி எல்லாம் அண்ணன் ஒவ்வொரு நாள் உள்ள விலாகு அந்த வீடியோ வந்து நான் எடுக்கேன். அது போயிட்டு எனக்கு அங்கே ஊரில் உள்ள வீடியோ ஒன்று ரெண்டு பேலன்ஸ் இருக்குது. அது நான் இதுவரை எடிட்டும் பண்ணலை, போடவும் முடியல. முடிஞ்சால் போடுவேன், இல்லைன்னா இங்குள்ள வீடியோ தான் இன்னும் எடுத்து போடுவேன். அப்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனலை சப்போர்ட் ஆகிங்க, லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.